பழியாக மத்திய அரசின் மீது பழி போடுகின்ற ஒரு அரசின் நிதிநிலை அறிக்கையாகத்தான் இதை பார்க்க முடிகிறது.
மத்திய அரசு
தமிழ்நாடு ஒரு வளர்ந்த மாநிலம் இருந்தாலும் கூட பற்றாக்குறை பட்ஜெட்டாக போட வேண்டிய சூழல் இவர்களுடைய மேலாண்மையின் காரணமாக வந்திருக்கிறது. அதே போல அடையாறு கால்வாய், அடையாறு ஆறினை தூய்மைப்படுத்துகின்ற பணி கிட்டத்தட்ட இன்றைய முதலமைச்சருடைய தந்தையார் காலத்திலிருந்து சொல்லப்படக்கூடிய பணி. ஆனால் அதில் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாமல் ஒவ்வொரு முறையும் வெறும் அறிவிப்புகளாகவே இருந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு கடந்த முறை 1 ரூபாய் நிதி ஒதுக்கினார்கள். இப்போது திட்ட அறிவிக்கையை அனுப்பியிருக்கிறோம் என்கின்ற பதில் ஒரு வருடம் கழித்து சொல்கிறார். இதுக்கப்புறம் எப்ப மெட்ரோ ரயில் திட்டத்தை கோவைக்கு அவங்க செயல்படுத்த போறாங்கன்னு தெரியல. இந்தியாவிலேயே அதிகமாக கடன் வாங்கி இருக்கக்கூடிய மாநிலம் முதல் பட்ஜெட்டிலே பல சிறப்பான உலக அளவில் இருக்கின்ற பொருளாதார நிபுணர்களை எல்லாம் ஆலோசகர்களாக வைத்திருந்து தமிழக அரசு மீண்டும் மூன்றாவது முறையாக பட்ஜெட் கொடுக்கும் போது இவ்வளவு பற்றாக்குறையோடு கொடுக்கிறார்கள் என்றால் அந்த உலக பொருளாதார நிபுணர்களுக்கு செலவு செய்த தொகை எவ்வளவு, அவர்கள் கொடுத்த அந்த அறிவுரைகளை எல்லாம் இந்த அரசு பின்பற்றவில்லையா என்கின்ற சந்தேகம் வருகிறது. கடைசியில ஒன்றிய அரசு நிதியுதவி வழங்கல, ஜிஎஸ்டியில எங்களுக்கு இழப்பீடு நிறுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஜிஎஸ்டி இழப்பீடுங்கிறது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட விஷயம். அதற்கு மாற்றாக மத்திய அரசு நீண்ட கால ஒரு கடன் தொகை உதவியை வழங்கி கொண்டிருக்கிறது எல்லா மாநிலத்திற்கும். அதையெல்லாம் வசதியாக மறந்துவிட்டு இந்த நிதிநிலை அறிக்கையிலே மத்திய அரசை குற்றம் சொல்வது போல சில விஷயங்களை சேர்த்து ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். புதிதாக சொல்வதற்கு எதுவும் இல்லை.
ஒரு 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 வார்த்தையில இந்த முழுமையான பட்ஜெட்டை சொல்லணும்னா எப்படி பார்க்குது இந்த பாஜக இந்த பட்ஜெட்டை? இவ்வளவு விலாவாரியாக
மத்திய அரசினுடைய ஒரு சில திட்டங்களுக்கெல்லாம் புதிய பெயர்களை கொடுத்து இறுதியாக தங்களுடைய வருவாய் பெருக்கத்தினை அவர்கள் அதிகரிக்க முடியாமல் அதற்கு பழியாக மத்திய அரசின் மீது பழி போடுகின்ற ஒரு அரசின் நிதிநிலை அறிக்கையாகத்தான் இதை பார்க்க முடிகிறது.
மத்திய அரசு கிட்ட இருந்து நிதி வரலன்றதை பட்ஜெட்லயும் குறிப்பிட்டிருக்காங்க. நிதி பற்றாக்குறை பலாயிரம் கோடி ரூபாய் இருக்குன்றதை சுட்டி காமிச்சிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒவ்வொரு மாநிலமும் ஒரு குறிப்பிட்ட வரம்பிற்குள்ளாக தான் கடன் பெற முடியும் என்பது இந்திய நாட்டிலே நாம ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு நிலைமை. ஏனென்றால் ஒவ்வொரு மாநிலமும் தங்களுடைய வருவாய்க்கு மீறி தங்களுடைய என்னவெல்லாம் அந்த திட்டங்கள் இவங்க அறிவிச்சிருக்காங்களோ அதற்கான தேவைகளுக்கு மேலாக கடன் வாங்குகின்ற பொழுது அந்த மாநிலத்தினுடைய நிதி நிலைமை என்பது மிக மோசமாக சென்றுவிடும். அது ஒட்டுமொத்தமாக நாட்டையும் பாதிக்கும் என்கின்ற காரணத்தால ஒவ்வொரு மாநிலமும் ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் தான் கடன் வாங்க முடியும் என்பதை மத்திய அரசு வச்சிருக்கு. தமிழ்நாடு ஒரு வளர்ந்த மாநிலம் இருந்தாலும் கூட பற்றாக்குறை பட்ஜெட்டாக போட வேண்டிய சூழல் இவர்களுடைய மேலாண்மையின் காரணமாக வந்திருக்கிறது.
90
மத்திய மாநில பட்ஜெட்டை தொடர்ந்து குடிசையில்லா திட்டம் அப்படிதான் ஆனா இந்த திட்டத்தை பெருசா செயல்படுத்தவே இல்லை.
ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிறது அனைவருக்கும் வீடு திட்டம். தகுதி வாய்ந்த ஏழைகள் எத்தனை பேர் வீடு கட்டினாலும் அதற்கு உதவி செய்வதாக இப்போ இல்ல, 2019ஆம் வருடமே மத்திய அரசு அறிவித்தது. ஆனால் மாநில அரசினுடைய பங்களிப்போடு தான் அந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியும். இப்பவும் மத்திய அரசு எத்தனை லட்சம் வீடுகளுக்கு வேணாலும் பணம் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க. ஆனா இவங்க இதுல டார்கெட் ரொம்ப குறைச்சுதான் வச்சிருக்காங்க. அதனால குடிசைகள் இல்லாத மாநிலம் அப்படிங்கிற இலக்குக்கு ஏற்கனவே மத்திய அரசு உதவி செய்து கொண்டுள்ளது. நன்றிங்க.